கெட்டி மேளம் சீரியல்ல ஒரு குட்டி புறமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லட்சுமி சந்தோஷத்துலயும் பூரிப்புலையும் இருக்காங்க. சிவராமன் வராங்க. என்ன லட்சுமி இன்னைக்கு முகத்துல சந்தோஷம் தெரியுதுங்கிறாங்க. இருக்காதா பின்ன, என் பொண்ணு எப்பேற்பட்ட வீட்டுல வாழ்றா தெரியுங்களா? அஞ்சலியை பார்க்க முடியலையேன்னு கவலையா இருந்தேன். அவ இருக்கிற சந்தோஷத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இப்போ அவ எங்க இருந்தாலும் சரி நிம்மதியா சந்தோஷமா இருக்கட்டும்னு மனசுக்கு திருப்தியா இருக்கு. என்ன லட்சுமி சொல்ற, அப்படியா சொல்ற அப்படின்னு கேட்கவும், ஆமாங்க இங்க பாருங்க அஞ்சலியோட வீட்டை எப்படி வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கா, அவ வீட்டை பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது அப்படின்னு லட்சுமி அனுப்பின வீட்டை பாக்குறாங்க.
அஞ்சலி
சிவராமன் பார்த்துட்டு அடே அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமான வீடு ஆச்சரியப்படுறாங்க. லட்சுமி நம்ம எதிர்பார்த்ததை விடவே நம்ம அஞ்சலிக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குதுல்ல அப்படிங்கிறாங்க.
வசதியா
ஆமாங்க, வாழ்க்கை குணத்துல தங்கமான மாப்பிள்ளை, இதை விட என்ன வேணும்? எப்படியோ நம்ம அஞ்சலிக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கையும் நல்லபடியா அமைஞ்சது. அதே மாதிரி முருகனுக்கும் நல்ல வேலை கிடைச்சிருச்சு. அவனும் இன்னைக்கு நாள்தோறும் கை நிறைய திருப்தியா சம்பாரிச்சிட்டு வரான். நம்ம துளசிக்கும் அதே மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டா எனக்கு அது போதுங்கிறாங்க லட்சுமி. அம்மா என்னை பத்தி கவலைப்படாதீங்க, எனக்கு தியா பாப்பா இருந்தா எனக்கு அதுவே போதும், அவ கிடைச்சிட்டால எனக்கு அதுவே சந்தோஷம், அவதாம்மா என் வாழ்க்கை, இந்த சந்தோஷமே எனக்கு போதும், இதை விட வாழ்க்கையில திருப்தி எதுவுமே கிடையாது, என் மனசுல எதுவும் இல்லை, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு தியா பாப்பாவை எடுத்துக்கிட்டு துளசி ரூம்குள்ள போயிடுறாங்க.
தியா
எங்க என்னதான் துளசி வாய் விட்டு சொன்னாலும் அப்பவும் அவ வாழ்க்கையில நடந்தது எல்லாம் அவனால மறக்கவே முடியாதுல்ல. அஞ்சலிக்கு கிடைச்ச மாதிரியே ஒரு நல்ல வாழ்க்கை நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு அதை விட திருப்தி வேற எதுலையுமே இருக்காதுங்க. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து நம்ம துளசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறாங்க லட்சுமி. ஆமா லட்சுமி, நீ சொல்றதும் சரிதான். துளசியோட கல்யாணம் நின்று போனதுனால அவ மனசு ரொம்ப காயப்பட்டிருக்கு. அந்த காயம் ஆறணும்னா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அவ நம்ம கிட்ட கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கா. எப்படியாவது அவளையும் சம்மதிக்க வச்சு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி கொடுத்தோம்னா நம்ம கடமையே முடிஞ்சதுங்கிறாங்க சிவராமன். ரகு பணம் எண்ணி பெட்டியில வச்சிட்டு இருக்காங்க. இதை கவிதா பாத்துறாங்க. என்னங்க இது இவ்வளவு பணம் ஏறுங்கன்னு கேக்குறாங்க. அடியே கண்ணு வைக்காதடி, நம்ம பையனுக்குன்னு எதிர்காலம் இருக்கு, அது ஞாபகம் இருக்கா இல்லையா? இந்த கூட்டு குடும்பத்துல இருந்துகிட்டு நம்ம கண்டபடி செலவு பண்ணிட்டு இருந்தோம்னா அவனோட வாழ்க்கைக்கு நம்ம என்னத்தை சேமிச்சு வைக்க போறோம்? நான் சேர்த்து வைக்கிற பணத்துல ஒரு கிரவுண்ட் ஒன்று விலைக்கு வாங்கி போட்டோன்னு வச்சுக்குவேன், அதில் வச்சு நம்ம லோனு வாங்கி வீட்டை கட்டிக்கலாம். சீக்கிரமா இந்த குடும்பத்தை விட்டு நம்ம தனி கொடுத்துன்னு போகணும், அப்பதான் நாலு காசு மிச்சம் பண்ண முடியும்னு ரகு சொல்றாங்க. இதை கேட்ட கவிதா முகம் சுளிக்கிறாங்க. சே என்னங்க நீங்க இப்படி எல்லாமா யோசிப்பீங்க, குடும்பத்து மேல அக்கறை இல்லாம பேசுறீங்களேன்னு கவிதா கேக்குறாங்க. ஆமா, அக்கறைப்பட்டுக்கிட்டே இருந்தா நம்ம எப்படி மிச்சம் பண்றது, நம்ம பையனுக்கு என்ன தேடி சேர்த்து வைக்கிறது?
என்னோட
ஓட்ட வாயை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியா இருக்கணும், எங்கேயாவது பணம் இருக்கு அப்படி இப்படின்னு வெளியிட்டு கொன்னே போட்டுருவேன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போறாங்க ரகு. சரியான கஞ்ச பிசினாரி, இதுல சுயநலம் வேற. அப்பா அம்மா கிட்டே கணக்கு பார்க்குற இந்த மனுஷன் கூட எப்படித்தான் காலத்தை ஓட்டுறதோன்னு நினைச்சிட்டு போறாங்க கவிதா. வெற்றி துளசி ஞாபகமாவே வீட்டுல உட்காந்துருக்காங்க. அங்க மீனாட்சி வராங்க. என்ன வெற்றி, போலியெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் துளசி வீட்டுல சரியான அஸ்தல் போல இருக்கு, நல்ல வரவேற்போ அப்படின்னு கேக்குறாங்க. அடப்போங்க நீங்க வேற, நான் அந்த போலியை எடுத்துக்கிட்டு போய் எங்க அக்கா கிட்ட பாட்டி செஞ்சாங்கன்னு சொல்லி கொடுத்தா 1008 கேள்வி கேட்கறா எங்க அக்கா.
இது
உடனே வேற பாட்டியை பாராட்டணும் வேற ஃபோன் பண்றா. நல்ல வேளை அந்த நேரம் பார்த்து பாட்டி ஃபோன் எடுக்கல, ஃபோன் எடுத்திருந்தாங்க என் மானமே போச்சுங்கிறாங்க வெற்றி. அட என்ன பண்ணி, காதலில் ஜெயிக்கணும்னா மானம் மரியாதை எல்லாமே விட்டு கொடுத்தான்ப்பா ஆகணும், உன்னோட காதலுக்கு நான் சப்போர்ட்டா நிக்கிறேங்கிறாங்க மீனாட்சி.
எனக்கு கிடைச்சிருக்கிற அண்ணியை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுங்க. நீங்க சொன்னதே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ண மாதிரி ஆச்சுங்கிறாங்க.
என்ன
ஹெல்ப் வேணாலும் நீ என்னைய கேளு, எந்த நேரம்னாலும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தயாரா இருக்கேங்கிறாங்க மீனாட்சி.
அப்பாடா
எனக்கு நீங்க சொன்னதே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க நீங்கிறாங்க வெற்றி.
ஆமா
ஆமா வெற்றி, நீ போனதும் துளசி உங்ககிட்ட நல்லா பேசினாலாங்கிறாங்க. அவ எங்க நல்லா பேசினா, என்னை திட்டி தீர்த்தாங்கிறாங்க. அப்படியா, நீ கொஞ்சம் கொஞ்சமா அவ மனசை மாத்தணும்னா ரொம்ப நல்ல நல்ல விதமா நடந்து, அவ கேட்காதுக்கு முன்னாடியே போய் வேண்டியதெல்லாம் வாங்கி கொடு, அவ நினைக்காதுக்கு முன்னாடியே போய் முன்னாடி நில்லு, அப்பதான் உன் மேல அவளுக்கு ஒரு பாசம் வரும், பற்று வரும்.
அவ
எப்படியோ என் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டியல்ல, இனிமே ஆட்டி வைக்க போறேன் பாருங்கிற மாதிரி நினைக்கிறாங்க மீனாட்சி.
உங்க
அம்மாவும் அப்பாவும் எதிர்பார்த்த மாதிரி அந்த துளசியை இந்த வீட்டுக்கு நீ எக்காரணத்தை கொண்டும் மருமகளா கொண்டு வரவே முடியாது.
அது
அதனால நீ அந்த துளசி தான் வேணும்னா வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இந்த வீட்டுல என் புருஷனும் நானும் தான் மகாராஜா ராணி மாதிரி இருக்க போறோம்னு நினைக்கிறாங்க மீனாட்சி. அண்ணி ஏதோ பலமா யோசிக்கிறீங்களே, எதை பத்தி யோசிக்கிறீங்கன்னு கேட்கறாங்க வெற்றி. அதுவா, உனக்கும் துளசிக்கும் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேங்கிறாங்க. அப்பாடா, இப்போவாது இந்த வீட்டுல எனக்காவது சப்போர்ட் பண்றதுக்காவது நீங்க இருக்கீங்கிற தைரியத்துல தான் நான் போறேன். எப்படியோ எங்க காதல சேர்த்து வச்சிருங்க நீங்கிட்டு போறாங்க வெற்றி.
கண்
கண்டிப்பா என்னை நம்பினவங்களை நான் கைவிட மாட்டேங்கிறாங்க. சந்தோஷம் அப்படின்ட்டு போறாங்க வெற்றி. அஞ்சலி சமையல் கட்டுக்குள்ள போனதுமே ஐயோ சமைக்கவே தெரியாதே, நம்ம என்ன செய்யறது, சரி அம்மாவை கூப்பிட்டு கேட்கலாம் அப்படின்னு அம்மா கிட்ட கேட்டு கேட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து மகேஷ்க்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஐட்டங்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு வழியா சமையலை முடிச்சாச்சு. அவர் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா அது எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னா தான் மனசுக்கு திருப்தியா இருக்கும்னு அஞ்சலி மகேஷ் வரட்டு இருக்காருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மகேஷும் ஆபீஸ்ல இருந்து வராங்க. வந்ததும் ஓடி போய் அஞ்சலி இன்னைக்கு உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன போத்திட்டு அஞ்சலி டைனிங் டேபிள் கிட்ட மகேஷை கூட்டிட்டு வந்து விடுறாங்க.
கண்
பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. பார்த்ததும் அப்படியே ஆச்சரியப்படுற மாதிரியும் அதிசயமாவும் மகேஷ் இடுப்புக்கு கை கொடுத்து அப்படியே அப்பா அஞ்சலி எல்லாம் நீயா செஞ்சேன்னு கேக்குறாங்க. ஆமாங்க. இதெல்லாம் எப்படிதான் அஞ்சலி நீ ஒருத்தியே சமைச்சேன்னு கேக்குறாங்க. அப்பாடா இப்பதாங்க திருப்தியா இருக்கு. ஆனா நீங்க எங்க திட்டுறீங்களோன்னு நானும் பயந்துட்டேன். முதல்ல நீங்க உட்காருங்க சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லி பரிமாறுறாங்க அஞ்சலி. மகேஷ் ஒவ்வொரு உணவா சாப்பிட்டு ரசிச்சு பாக்குறாங்க. அடடா ரொம்ப சூப்பரா செஞ்சிருக்கேன் அஞ்சலி அப்படின்னு பாராட்டுனதும் அஞ்சலிக்கு தலகால் புரியல. நீங்க நிஜமா தான் சொல்றீங்களாங்கிறாங்க. அட நிஜமா தான் சொல்றேன் அஞ்சலி அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்த மகேஷ் அந்த பக்கமா பாக்குறாங்க. சமையல் கட்டுல அங்க நிறைய விளக்காத பாத்திரங்களை போட்டு வச்சிருக்கிறத பார்த்ததும் சாப்பிட்றத விட்டுட்டு போய் விளக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அஞ்சலி பார்த்ததும் பதறிடுறாங்க. ஐயோ என்னங்க இது, சாப்பிட்றத விட்டுட்டு நீங்க வந்து இதெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கீங்களே, எங்க இதெல்லாம் நான் செய்ய மாட்டேனா, நீங்க எதுக்கு இந்த வேலையை பாக்குறீங்க? இல்ல அஞ்சலி, எனக்கு கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கிட்டா தான் பிடிக்கும். பொருளெல்லாம் எதுவுமே கசகசன்னு வச்சிருந்தா எனக்கு பிடிக்காது. எந்த பொருளையும் நான் வச்ச இடத்துல வச்சதா இருக்கணும், அதை மாத்தி வச்சாலும் எனக்கு பிடிக்காது. அஞ்சலி நான் கிளீன் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் நானே பாத்துக்கிறேன், விடு விடுங்கிறாங்க. ஐயோ இல்லைங்க, நீங்க எவ்வளோ பெரிய சிஓ, காலையிலேருந்து ஆஃபீஸ்ல ரொம்ப வேலையை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, நீங்க போய் இந்த வேலையெல்லாம் செய்யலாமா, நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அஞ்சலி, நீ உனக்கு பிடிச்ச மாதிரி இந்த வீட்டுல நீ சௌகரியமா இருக்கலாம், இது உன்னோட உலகம், இந்த வீட்டுல நீ எப்படி வேணாலும் இருக்கலாம் அஞ்சலி. ஆனா எந்த பொருளா இருந்தாலும் நான் வச்சது வச்ச மாதிரி இருக்கணும், அதை இடமாத்தக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. எந்த பொருளும் கரப்படியாம இருக்கணும், பார்த்தா பளிச்சுன்னு இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க மகேஷ். நீங்க இப்படி இருக்கிறதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்குது, என்ன நானே நிறைய மாத்திக்கிறேங்கிறாங்க. மகேஷ் அஞ்சலியை வில்லத்தனமா பாக்குறாங்க. அஞ்சலி அதை கவனிக்கல, சந்தோஷமா எடுத்துட்டு போறாங்க. மகேஷ் பெட்ரூமுக்கு போறாங்க. பின்னாடியே அஞ்சலி பால் எடுத்துட்டு போறாங்க. இந்தாங்க சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாங்க. அது அப்படி வை அஞ்சலி, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. அப்படியா, என்ன பேசணும் சொல்லுங்கிறாங்க.
ஆமா, என்கிட்ட உனக்கு கொஞ்சம் கூட பேசணும்னு தோணவே இல்லை பாரு. நான் ஃபோன் பண்ண போதெல்லாம் பிஸி பிஸினே வந்துச்சே, நீ அப்படி யாருக்கிட்ட பேசினேன்னு கேட்கவும் எங்க அம்மா கிட்ட தாங்க பேசினேன். எங்க அம்மா மட்டும் இல்லை, அப்பா, அண்ணன், அண்ணி எல்லாரும் என்கிட்ட பேசினாங்கன்னு சந்தோஷமா சொல்றாங்க அஞ்சலி.
உனக்கு
இவ்வளவு உறவுகள் இருக்கிறதுனால நீ பேசுற, ஆனா நான் யாருக்கிட்ட பேசுவேன்? எனக்குன்னு இருக்கிற நீ தானே, நீ தானே அஞ்சலி என்னோட உயிர், நீ தானே என்னோட உலகம். நான் உன்கிட்ட தவிர வேற யாருக்கிட்ட பேசுவேன்? நான் பேசலாம்னு நினைக்கும் போதெல்லாம் நீ உங்க அம்மா வீட்டுல இருந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசியிருக்க, என்கிட்ட பேசாதது எனக்கு வருத்தமா இருக்கு தெரியுமாங்கிறாங்க மகேஷ்.
கே இதை
கேட்டதும் அஞ்சலி பதறி போயிடுறாங்க. ஐயோ, எங்க இவ்வளவு எதிர்பார்ப்போடு இருந்தீங்களா? சாரிங்க, இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் உங்களை மிஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அஞ்சலி. இருந்தாலும் உன் குடும்பத்து மேல இருக்கிறவங்க மேல நீ வச்சிருக்கிற பாசம் என் மேல இல்லையோன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. அச்சோ, என்னங்க நீங்க இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? இனிமே அவங்கள விட நீங்க தானேங்க எனக்கு முக்கியம். ஒரு நிமிஷம் கூட நான் உங்களை மறந்து இருக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படித்தானே இருக்கணும்னு நினைக்கிறாங்க மகேஷ். சரி அஞ்சலி, அந்த போனை கூட நம்மளுக்கு இடையில இந்த போன் கூட இப்போதைக்கு இருக்கக்கூடாதுங்கிறாங்க.
அஞ்சலியே
யதார்த்தமா மகேஷ் கிட்ட அந்த போனை கொடுத்துட்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது இதுக்கு இடையில யார் வரதும் எனக்கு பிடிக்காது. என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோ இல்லை உங்க வீட்டில் இருக்கிறவங்களோ ஃபோன் பண்ணா கூட அது நமக்கு டிஸ்டர்பாக தான் இருக்கும். ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி அந்த ரூம்ல கொண்டு போய் மகேஷ் வச்சுட்டு வராங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற அஞ்சலிக்கு ஏதோ ஒரு மாதிரியே இருக்கு. சே, இவர் தான் எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு ஏக்கத்தோடு இருக்காரு. இனிமே இவரை மட்டுமே கவனிச்சுக்கிறது தான் நம்மளோட வேலையா இருக்கணும்னு அஞ்சலி நினைக்கிறாங்க. சுதந்திரமா பறக்க வேண்டிய பறவையோட சிறகை ஓடிச்சு தன்னோட கைக்குள்ள கைப்பொம்மையா ஒரு ஓரமா வச்சு பார்த்துட்டு இருக்கிற மகேஷை பத்தி புரிஞ்சுக்காம இருக்காங்க அஞ்சலி. மகேஷோட சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலி மனசை கத்தியால கீறி கிழிச்சு ஆறாத காயமா நோகடிக்க போறாங்கிறது தெரியாத அஞ்சலி யதார்த்தமா பழகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.